வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம விழுப்புரம் தொகுதியை பத்தி பார்க்கிறோம். எதுக்கு குறிப்பாக ஒரு தொகுதியை பத்தி பார்க்கணும்? 40 தொகுதி அனலைஸ் பண்ண போறியா அப்படின்னு கேட்டா கிடையாது. எலெக்ஷன் அப்படின்னு வருது, அதை ஒட்டி தான் தேர்தல் பத்தியே சில கான்செப்ட்ஸ், சில ட்ரெண்ட்ஸ், சில ஃபினாமினம்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படிங்கறனால இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா எலெக்ஷன் போயிடுச்சுன்னா இதெல்லாம் பத்தி பேச முடியாது. சரி, அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் மனசுல ஒரு கேள்வி இருக்குது. இந்தியா அப்படின்னு எடுத்துக்கும் போது பாஜக, காங்கிரஸ் அப்படின்னு இரு பெரும் கட்சிகள், அவங்களுக்கான கூட்டணிகள். இப்ப அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறோம். அந்த ஓட்டை நம்ம எப்படி கன்சிடர் பண்றோம்னா, இந்திய ஜனநாயகத்தை மீட்பது, இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தை பாதுகாப்பது, இங்க இருக்கிற அரசு துறை பொதுத்துறை நிறுவனங்களை மீட்டெடுக்கிறது, இல்ல நாட்டுல மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டுறது அப்படின்னு பாக்குறோம். அப்ப இந்த கிராண்ட் நேரட்டிவ்ஸ் தான் ஓட்டு போடுறோமா? கேண்டிடேட்ஸ் அப்படின்றவங்க மேட்டரே கிடையாதா? கேண்டிடேட்ஸ்க்கு கொள்கை பிடிப்பு அப்படின்னு இருக்கிறது அவசியம் இல்லையா? இல்ல அதனால எந்த பயனுமே கிடையாதா அப்படின்ற மாதிரியான கேள்வி இருக்குது. இப்ப கண்டிப்பாக நிதர்சனம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு கேண்டிடேட் தனியாக ஒரு பயங்கர கொள்கை பிடிப்பாளராக இருக்கிறாரு, அவர் தவறான அமைப்பிலேயோ கட்சியிலோ இருக்கிறாரு அப்படின்னா அது நம்ம மக்களுக்கு எந்த நல்லதும் கிடையாது. இல்ல அவர் மட்டும் தனியா எங்கேயாவது சண்டை போட்டிருக்காரு, அவர் ஒரு அமைப்பே சாரல அப்படின்னா அதுலயும் பெரிய நல்லது கிடையாது. ஆனால் ஒரு கேண்டிடேட் பயங்கர கொள்கை பிடிப்போட சரியான ஒரு அமைப்புல இருக்கும்போது அது மக்களுக்கு எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா தான் எடுத்துக்கிறோம். இப்ப விழுப்புரம் தொகுதியில பாத்தீங்கன்னா தோழர் ரவிக்குமார் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நிற்கிறாரு. பாக்யராஜ் அப்படிங்கிறவர் ஏடிஎம்கே சார்பாக நிற்கிறாரு. பாமகவை சார்ந்து முரளி சங்கர் அப்படின்னு ஒருத்தர் நிற்கிறார். இவங்க 3 பேர் தான் வந்து பிரதானமான கேண்டிடேட்ஸ். இப்ப ரவிக்குமார் எடுத்துக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு எம்பி அப்படிங்கிறவரோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்களுக்கான பொறுப்புகள் என்ன அப்படிங்கறத பார்ப்போம். இப்ப ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா முதல்ல அந்த தொகுதிக்கான இன்ட்ரெஸ்ட், அந்த மக்களோட தேவைகள் என்ன, கோரிக்கைகள் என்ன, குறைகள் என்ன அப்படிங்கறத வந்து பாராளுமன்றத்துல ஒலிக்க செய்யணும். அதுதான் அவங்களோட முதல் கடமை. இப்ப உதாரணத்துக்கு திருவண்ணாமலையில சில ரயில்ல நிக்கிறது இல்ல அப்படிங்கறத அந்த எம்பி வந்து அங்க ரைஸ் பண்றாரு கொஸ்டின். இப்போ உதாரணத்துக்கு அதே போல வந்து திருச்சியில வந்து ஒரு மேம்பாலம் கட்டணும், அதை கட்டினா வந்து மக்களுக்கு வந்து டிராபிக்ல நெரிசல் கம்மியாகும் அப்படின்னு இருக்கு. ஆனா அதுல ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் நிலம் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கு. இப்ப அந்த நிலத்தை தாங்க அப்படின்னு அந்த எம்பி திருநாவுக்கரசு வந்து பாராளுமன்றத்துல ரைஸ் பண்றாரு. சோ இந்த மாதிரி அந்தந்த எம்பிக்கள் அந்தந்த கான்ஸ்டுவன்சிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரைஸ் பண்றது முதல் கடமை. ரெண்டாவது கடமை, நாட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனைகள், இப்ப வந்து எல்லா மசோதாக்கள்லாம் கொண்டு வராங்க இல்லையா, அப்ப நாட்டின் தலையெழுத்தே தீர்மானிக்கிற பல சட்டங்கள் திருத்தப்படும், புது புது சட்டங்கள் இயற்றப்படும். அதுல எல்லா கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும் அவங்க கொள்கையின்படி, அதற்காக ஃபைட் பண்றது இது ரெண்டாவது. மூணாவது பாத்தீங்கன்னா எம்பி லேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பாராளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வருஷத்துக்கு 5 கோடி கொடுப்பாங்க. அதை அவங்க மக்கள் நலனுக்காக எப்படி வேணாலும் செலவிடலாம். எப்படி வேணாலும் அப்படின்னா அதுக்கு சில வரையறை இருக்குது. அதுல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதெல்லாம் மக்கள் நல்லது அப்படின்னு பார்த்து செலவிடலாம். இப்ப யூஸ்வலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எம்பிக்கள் கான்ஸ்டியூன்சிக்கான சில கொஸ்டின்ஸை பாராளுமன்றத்தில் ரைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ரிட்டன் கொஸ்டின்ஸ்ல சரி நம்மளும் ஏதாவது கொஸ்டின் போடணும்னு ஒவ்வொரு செஷனுக்கு ஒரு 15 கொஸ்டின் 20 கொஸ்டின் அப்படின்னு போடுவாங்க. அப்புறம் செலவிடுறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் நல்லா செயல்படுற எம்பிக்களே சொல்றேன், இந்த ஊழலா இருக்கிற சோம்பேறியான எம்பிக்களை சொல்ல, நல்லா செயல்படுற எம்பிக்களை என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ மக்களுக்கு அங்க தண்ணி டேங்க் தேவைப்படுது, இங்க வந்து ஒரு சமுதாய கூடம் தேவைப்படுது அப்படின்னு செலவு பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய எக்யூப்மெண்ட் ஒரே வருஷத்துல வந்து 2 கோடி அதிலே செலவு பண்ணிடுறது. ஏன்னா அந்த 5 கோடி எப்படியா தீக்கணும் அப்படின்ற ஒரு கோட்டாவை தீக்கிற மாதிரி இங்கேயும் எங்கேயும் செலவு பண்ணிட்டு போயிடுவாங்க. இது மக்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்ல, ஆனா இதுல ஒரு கொள்கை திசையே கிடையாது அப்படிங்கிறது. ஆனா இப்போ ரவிக்குமார் அப்படிங்கிறவர் விசிகா அப்படிங்கிற ஒரு அம்பேத்கரிய கட்சியை சார்ந்தவர். அவரே ஒரு பெரிய இன்டலெக்சுவல். அரசியலே இல்லை அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் சமூக அறிவியல்ல அவர் ஒரு குறிப்பிடத்தக்க எல்லாராலையும் கவனிக்கப்பட்ட ஒரு பெரிய இன்டலெக்சுவல். அப்ப அவருக்குன்னு ஒரு கொள்கை திசை இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இவர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நாடாளுமன்றத்தில் ரைஸ் பண்ண கொஸ்டின்ல அவர் ரைஸ் பண்ண கொஸ்டின் ஒன்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது ரைஸ் பண்ண கொஸ்டின்றதோட அது ஒரு இஷ்யூ ஆக்குனாரு. ஏன்னா அது தொடர்ந்து அவர் ஃபாலோ பண்ணார், லெட்டர் எழுதுறாரு. அது என்ன அப்படின்னா, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து முதல்ல ஓபிசி மாணவர்களுக்கு நிறுத்துச்சு இந்த ஒன்றிய அரசாங்கம். எப்படி நானே ஒரு ஓபிசி பிரதமர் அப்படின்னு சொல்லிக்கிற மோடி அரசாங்கம் ஓபிசி மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பை நிறுத்துச்சு. இவர் முதல்ல அதுக்கு லெட்டர் எழுதுறாரு, அதுக்கப்புறம் பாராளுமன்றத்தில் எந்திரிச்சு உரைய மாட்டார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தலித் அல்லாதோர் மாநாடு அப்படின்னு பாமக போட்டுச்சு, மருத்துவர் ஐயா போட்டார். அவரோட மகனான அன்புமணி ஓபிசி ஸ்காலர்ஷிப் போனதை ரைஸ் பண்ணவே கிடையாது பாராளுமன்றத்துல. ஏன்னா அதுக்கு நீங்க முதல்ல நாடாளுமன்றம் போகணும் இல்லையா? ஃபார் your information, தமிழ்நாட்டில் கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டிலே one of the lowest attendance in parliament யாருன்னு பார்த்தா அன்புமணி ஐயா தான். அவர் வந்து டெண்டுல்கரோட போட்டி போட்டுருக்காரு. அவர் வந்து அரசியல்வாதிகளோட போட்டு போடல. ராஜ்யசபா எம்பி சில பேருக்கு டெண்டுல்கர் கொடுப்பாங்க, சில ஏதாவது எமினன்ட் பர்சனாலிட்டிஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அவங்களோடலாம் போட்டி போட்டு இருக்கிற அளவுக்கு பாராளுமன்றத்தை பங்கு அடிச்சுட்டு இங்க சும்மா சுத்திட்டு இருக்கிறாங்க. சாதியெல்லாம் ஒரு அழகான வார்த்தை இல்லையா அப்படின்னு பேசிட்டு. அப்போ இவர் வந்து அந்த ஸ்காலர்ஷிப் மேட்டரை ரைஸ் பண்றாரு. இதே எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்லயும் நடக்குது, அதுக்கும் ரைஸ் பண்றாரு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இவர் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து பாராளுமன்றத்தில் உரையாற்றி அங்க கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருக்கிறதுனால மத்திய அரசாங்கம் 2025 வரைக்கும் இந்த ஸ்காலர்ஷிப்புகளை நீட்டிக்க ஒத்துக்குச்சு. அதனால ஒரு வருஷத்துல 2 கோடியிலிருந்து 3 கோடி மாணவர்கள் வர பயன்படுறாங்க. அப்ப பாத்துக்கோங்க, ஒரு கொள்கை திசை இருக்குது. இவரு ஒரு அம்பேத்கர் கொள்கையில பயணிக்கிறாரு. இங்க இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வு கலைஞ்சாதான் இங்க நாட்டின் முன்னேற்றமே அப்படின்றது தெரியுது. அப்ப அதனால என்ன பண்றாங்கன்னா, ஓபிசி எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து எல்லா தரப்பு மாணவர்களுக்குமான ஸ்காலர்ஷிப்பும் போராடுறாங்க. இப்போ அதன் எக்ஸ்டென்ஷனாவே பாருங்க, இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் களையணும், மக்களின் வாழ்வு மேம்படணும்னா அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, இங்க கிராமப்புறங்கள்லாம் வந்து நவீனமாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நவீனமாகணும் இல்ல தொழில்மயமாகணும் அப்படின்னா இந்த மால் கட்டுறது, தேட்டர் கட்டுறது அப்படின்றது கிடையாது. அங்க வேலை வாய்ப்புகள் உருவாகணும். அப்பதான் அந்த மக்கள் அந்த ஏழ்மையிலிருந்து வெளியே வருவாங்க, அந்த பிற்போக்குத்தனங்கள்ல இருந்து வெளியே வருவாங்க அப்படிங்கிறத அம்பேத்கர் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்ப அதன் வழியே பாத்தீங்கன்னா தோழர் ரவிக்குமார் என்ன பண்ணிருக்காருன்னா, அங்க விழுப்புரத்துல ஒரு மினி டைடல் பார்க் வர்றதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காரு. இப்ப மினி டைடல் பார்க் வந்தா என்ன ஆகும், விழுப்புரத்துல அங்கேயே படிக்கிற கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் அங்கேயே வேலை வாய்ப்பு பெறுவாங்க. அவங்க சுத்தி இருக்கிற அவங்க சமூகங்களும் அவங்க சுற்றுப்புற்றும் வளரும் அப்படிங்கறதான் இதோட பிலாசபி. அப்போ ஒரு எம்பிக்கு ஒரு கொள்கை அப்படிங்கிறது எந்த மாதிரியான டைரக்ஷன்ஸ் கொண்டு போகுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இப்ப அதே பாருங்க, அந்த நூலிலே அதிலே பிடிச்சிட்டு வந்தா அந்த எம்பி லேட்ஸ் சொன்னாலே 5 கோடி, அதையும் எப்படி செலவிட்டுக்கிறாரு அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப பாலடைஞ்ச நிலைமையில இருக்குது, இல்ல சரியான டேபிள் சேரு நாற்காலி இல்லையோ அதை புதுப்பிக்கிறது. ஏன்னா வந்து பாடசாலைகள் கல்வி நிலையங்கள் சரியாக இருந்தாதான் மாணவர்கள் சேர்க்கை ஜாஸ்தியா இருக்கும், இல்ல மாணவர்கள் நடுவுலயே விட்டு போறது கம்மியா இருக்கும் அப்படின்னு அவருக்கு தெரியுது. அப்ப ஸ்கூல்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றாரு. இப்ப அதையும் தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து நம்மளுக்கு வந்து ஏழ்மையான பெண்களுக்கு பல மருத்துவ பிரச்சனைகள் இருக்குது. அந்த அதாவது மருத்துவ பிரச்சனைகள் அவங்களுக்கு மட்டும் தான் இருக்குது அப்படின்றத விட எல்லாருக்கும் இருக்குது, அவங்களுக்கு அதுக்கான வசதிகள் கம்மியா இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றாங்க. இது வந்து முக்கியமான பிரச்சனை. ஏன்னா ஏற்றத்தாழ்வுகளை நிரப்புவது அப்படிங்கிறது பெண்களுக்கும் சிலது வந்து நீங்க வந்து கவனத்தோடு அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்து அது சயின்டிபிக்கான ஒரு அப்ரோச் இருக்கணும். அப்படி பண்ணும்போது தான் சர்விக்கல் கேன்சர் ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியுது. சர்விக்கல் கேன்சர்னா இப்ப அந்த பூனம் பாண்டேன்னு ஒரு அக்கா வந்து நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இல்ல இல்ல நான் சாகல, சர்விக்கல் கேன்சர் பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கு வந்து நான் ஒரு ஸ்டண்ட் அடிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேன்சர் தான். அந்த கேன்சர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றாரு. ஐடென்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் 130 சுகாதார நிலையங்களுக்கு, ஹெல்த் சென்டர்ஸ்க்கு அதை டயக்னோஸ் பண்றதுக்கு, அதை டிடெக்ட் பண்றதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வாங்கி தராங்க. வாங்கி தந்தது மட்டும் இல்லாம இருக்கிற வில்லேஜ் ஹெல்த் நர்சஸ்ல இருந்து எல்லா அங்க ஹெல்த் ஒர்க்கர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்கப்படுது. அந்த சாதனங்களை எப்படி பயன்படுத்தணும், எப்படி அந்த நோயை கண்டுபிடிக்கணும்னு. அதனால தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாக்கே அது ஒரு முன்னோடியாக ஒரு கான்ஸ்டிடுவன்சியா இருக்குது சர்விக்கல் கேன்சரை கண்டுபிடிக்கிறதுல. ஏன்னா ரிப்போர்ட்டிங் ஜாஸ்தியா இருக்கிறது அப்படின்றதுனால நிறைய வந்து ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே நம்ம கண்டுபிடிச்சு அதை கியூர் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறது. ஸோ ஒரு எம்பிக்கு ஒரு கொள்கை, ஒரு முற்போக்கான கொள்கை அப்படின்னு இருக்கும்போது அவங்க சாதாரணமா பண்ணக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கூட எப்படி அந்த கான்ஸ்டுவன்சிவே ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இப்ப ஏத்தாப்புல இருக்கிற கேண்டிடேட்ஸ்லாம் பாருங்க, அதிமுகவை சேர்ந்து பாக்யராஜன் ஒருத்தர் நிற்கிறார். இது வந்து தனித்தொகுதி, விழுப்புரம் அப்படிங்கிறது தனித்தொகுதி. அதிமுகவுக்கு தலித்துகள் மீதான என்ன மாதிரியான ஒரு அபிப்பிராயம் இருக்கிறதுக்கு ஒரு 2 எக்ஸாம்பிள் சொல்றேன். மேலவளவு முருகேசன் படுகொலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒரு தலித் ஒருத்தர் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆனார் அப்படின்னு சொல்லி வெட்டி கொன்னாங்க. அவங்களோட அந்த குற்றவாளிகளை ஏர்லி ரிலீஸ் பண்ணார். யாரு? எடப்பாடி ஐயா. எப்படி வந்து குஜராத் மாநிலத்துல கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்ட பில்கிஸ் பானு அப்படிங்கிறவங்களோட அவலத்தை பார்த்தும் அந்த குற்றவாளிகளை பாஜக அரசாங்கம் ஏர்லியா ரிலீஸ் பண்ணிச்சோ, பாஜகனா மத வெறி, நம்மனா வந்து ஏடிஎம்கேனா என்ன, நம்ம சாதிப்பற்று அப்படின்னு மேலவளவு முருகேசன் படுகொலையில் இருக்கிற குற்றவாளியை ஏர்லியா ரிலீஸ் பண்ணாரு நம்ம எடப்பாடி ஐயா. இன்னொன்னு, இந்த மாதிரி வன்கொடுமை தடுப்பு சட்டங்களை அமல்படுத்துவதற்கும் இது நடக்காம பாதுகாக்கிறதுக்கும் ஒரு மானிட்டரிங் கமிட்டி இருக்குது. அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்கு. ஸ்டேட் லெவல் மானிட்டரிங் கமிட்டி 2020-21 நடந்த கேஸ்ல போய் எடப்பாடி ஐயா கோர்ட்ல என்ன சொன்னார்னா, ஆமாங்க ஐயா, 8 வருஷமா நாங்க வந்து மானிட்டரிங் கமிட்டி இப்போ 2013 வந்து நாங்க நடத்தவே இல்லை அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அப்ப அந்த அளவுக்கு தான் தலித்துகள் மீது அவருக்கு அக்கறை இருக்கு. அவருக்கு யார் மீது அக்கறை இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இது குறிப்பாக தனித்தொகுதி அப்படின்றதுனால இதை நான் விளக்கி சொல்றேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிஎம்கே எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து தலித்துகள் மீது வெறுப்பை பரப்பி தான் வந்து கட்சியை வளர்த்துறாங்க இப்ப அப்படிங்கிறது மட்டும் இல்லாம, தலித்துகள் மட்டும் கிடையாது, தலித்துகள் மீது வெறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க எந்த சாதிக்கு செயல்படுறாங்க, இப்ப வன்னியர் சாதி அப்படின்னு சொல்றாங்க, அந்த சாதிக்கே துரோகம் தான் இழைக்கிறாங்க, அந்த இளைஞர்களை வஞ்சிக்கத்தான் செய்யறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்படுத்தாதான் அவங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை தான் அவங்க கோரிக்கையா வச்சுக்கிறாங்க. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பை எந்த விதத்திலையும் வரவிடாம பாத்துக்கிற பாஜகவோட கூட்டணி இருக்கிறாங்க. சரி, இது வந்து கட்சி லெவல்ல, கொள்கை லெவல்ல, இல்ல வந்து அந்த கேண்டிடேட் லெவல்ல முரளி சங்கர் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா நம்ம என்ன கேட்கறோம்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நெசசரி கிடையாது ஒரு கேண்டிடேட்டுக்கு. அதை வச்சுதான் நம்ம தீர்மானிக்கணுன்றது கிடையாது. ஏன்னா பெரியார், காமராசர், கலைஞர் தொட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பட்டப்படிப்பு வாங்கினவங்க கிடையாது. ஆனா சமுதாயத்துல பெரிய மாற்றங்கள் நிகழ்த்திக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா நீ முன் வந்து நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஃபேக் டிகிரி சர்டிபிகேட் கொடுத்த ஒருவர் நாட்டாண்டதுனால நாடு என்ன நிலைமையில இருக்குன்னு பாத்துக்கிறோம். ஆனா அதே போலதான் இந்த முரளிசங்கர் அப்படிங்கிறவரும் ஒரு டிகிரி சர்டிபிகேட்டை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. அவர் ஒரு காலேஜ் சொல்லியிருக்காரு. அந்த காலேஜ் போன் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு காலேஜே கிடையாது. சும்மா ஒரு போலிக்கா ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் பார்த்தா வேற எந்த விவரமும் கிடையாது. ஒரு அட்ரஸ் இருக்கு. அந்த அட்ரஸ்க்கு போய் பார்த்தா தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் ஆபீஸ் தான் இருக்கும் இல்லையா? இவர் சொன்ன மாதிரியான காலேஜ் எல்லாம் கிடையாது. போன் பண்ணி இவர் கேட்கறாங்க, அவர் ஏதோ தத்தக்கு பதக்கன்னு சமாளிக்கிறார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கொள்கை ரீதியாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் போராடக்கூடிய ஒரு கேண்டிடேட், கொள்கையே இல்லாம ஒரு குறிப்பான சமுதாயத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிற ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு கேண்டிடேட், மூணாவது தாக்கல் செய்யும் போதே பொய் தகவல்களோட தாக்கல் செய்யறது, இங்க இருக்கிற சாதி வெறியை ஊட்டி வளர்க்குற மாதிரியான ஒரு கட்சியில இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான கேண்டிடேட். அப்போ இந்த கருத்தியல் சண்டைகள் இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பேசும்போது சொன்னோம் இல்லையா, ஜனநாயகம், இந்திய அரசியலமைப்பு சாசனம் இதெல்லாம் காப்பாற்றணும்னு. அது சில தொகுதிகளில் இந்த மாதிரி தோழர் ரவிக்குமார் மாதிரி இருக்கிற கேண்டிடேட்ஸ் இருக்கும்போது அது சின்ன லெவல்லையும் அஃபெக்ட் பண்ணுது, ஒரு கிராண்ட் நேரட்டிவ்ஸ்லயும் அது பிரதிபலிக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கு விழுப்புரம் ஒரு சிறந்த உதாரணம். இப்போ பேசும்போதே தெரிஞ்சுக்கணும், விழுப்புரம்ல இருந்து பாக்குறவங்கலாம் கண்டிப்பாக ரவிக்குமார் அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கறத என்னோட அபிப்பிராயமா இருக்குது. இதுல இருந்து நீங்க வந்து சிலதை கத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி.